நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சகோதரர் அனைவரின் அழிவின் பாவத்தை சுமந்திருக்கிறாய். அந்த பாவத்தின் பாரத்தை நிச்சயம் அனுபவிப்பாய். நீ என்ன குறை கொண்டிருந்தாய்? முன்னோர்கள் ஸ்தாபித்த சக்தி வாய்ந்த சாம்ராஜ்யம் உன் வசம் இருந்தது. கங்கை மைந்தர் பீஷ்மரின் வழிகாட்டுதல் இருந்தது. தொன்னூற்றி ஒன்பது சகோதரர்கள் கோட்டையாய் நின்றனர். உடன் ஐந்து பாண்டவர்களின் உளமார்ந்த அன்பினை பெற்றாய். ஆனால் உள்ளத்தின் அகங்காரம், உன்னில் குடிகொண்ட பேராசை உன் வசம் இருந்ததை துவம்சம் செய்தன. தர்மம் எனும் பாதையை விட்டு உன்னை விலக வைத்தன. வாழ்வில் துஷ்காரியங்களை புரிய வைத்தன. இந்த பேரழிவை கண்டு ஹிருதயமானது சிதைத்தீயாய் எரிந்து கொண்டிருக்கிறது. எதை சாதிக்க இத்தனை கோரங்கள் நிகழ்த்தப்பட்டன? அன்று மன்னிக்கும் தவறு இழைக்கப்பட்டிருந்தால் நிச்சயம் மன்னித்திருப்பேன். ஆனால் ஒரு ஸ்திரீயின் மானத்திற்கு பங்கம் விளைவிக்கும் செயல் என்றும் மன்னிக்கத்தக்கதல்ல. இது எனக்கு இழைக்கப்பட்ட அவமானத்திற்கான பழி அல்ல. இது அகிலத்தில் வேதனையில் வாடும் பெண்களுக்கான நியாயம். அவர்களின் நியாயம் தோல்வியுறக்கூடாது. இப்போதும் வாய்ப்புள்ளது. உனது பாவத்திற்கு பிராயச்சித்தம் வேண்டி தண்டனையை ஸ்வீகரிப்பாயாக. நான் உன் பிராணனை காப்பதாய் வாக்களிக்கிறேன். கற்பு நெறி தவறா அரசி காந்தாரியின் ஒரு புத்திரனாவது உயிரோடு மிஞ்சுவான். இல்லையெனில் நாளை யுத்த களத்தில் இந்த துச்சனைப் போலவே துரியோதனனும் மடிந்து மண்ணில் வீழ்வான். ஏனெனில் நிகழும் பாரத போரானது தனது இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. பரத கண்டம் எனும் இந்த பூமியில் தர்மமானது நிச்சயம் ஸ்தாபிக்கப்படும். நிச்சயம் அச்செயல் நடக்கும்.
துச்சாதனா, எனது அன்பு புதல்வனே, என்னை பிரிந்து சென்றாயே துச்சாதனா.
திரௌபதி,
வேண்டாம் மாதா. எந்த ராஜசபையில் இந்த சூடாமணியை வீசி எறிந்தேனோ அந்த ராஜசபையில்தான் இதை மீண்டும் அணிவேன். அதாவது தம்முடைய புதல்வர்களின் வெற்றிக்குப் பிறகு, துரியோதனனுடைய மரணத்திற்குப் பிறகு.
நிச்சயம் நீ வருவாய் என்பதை நான் அறிந்திருந்தேன்.
எனது வருகையின் காரணத்தை பற்றியும் தாம் அறிந்திருப்பீர்கள் மாமுனிவரே.
நன்கறிவேன். ஆனால் உன் தவ வாழ்வு சக்தியை பறிகொடுத்து ஒரு குற்றவாளிக்கு தண்டனையிலிருந்து முக்தி அளிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா?
தாம் கூறும் குற்றவாளி நான் பெற்ற புதல்வன் அல்லவா மாமுனிவரே?
அதனால் உன் தவ வாழ்வு பலனை நீ இழப்பாய். நரகத்தையே மரணத்தின் பின் நீ பெறுவாய்.
ஈன்ற புதல்வர்கள் அனைவரையும் இழந்த பிறகு ஒரு யுவதி சொர்க்க பிராப்தி பெற்று என்ன பயன் முனிவரே? சொர்க்க பிராப்தி கிட்டினாலும் அது அவளுக்கு சொர்க்க வாழ்வை தராது.
ஆகட்டும் காந்தாரி, உனது இத்தனை ஆண்டுகால தவ வாழ்வு உனது இந்த சரீரத்தில் சக்தியாக ஒன்று திரண்டுள்ளது. அந்த திவ்ய சக்தியே உனது புதல்வனின் தேகத்திற்கு வஜ்ரமாக மாறலாம். தர்ம தேவனான யமதர்மன் எண்ணினாலும் அதன் பின் அவன் தேகத்தை வதைக்க இயலாது. செல்மகளே காந்தாரி, உனது எண்ணம் ஈடேறட்டும்.
ஆனால் மாமுனிவரே, நான் எவ்வாறு எனது தவ வாழ்வின் சக்தியினை என் புத்திரன் தேகத்திற்கு பரிமாற்றம் செய்வேன்? அவ்வழியையும் எடுத்துரையுங்கள்.
தவ வாழ்வின் சக்தி கூறும் சொல் மூலம் வெளிப்படலாம். எண்ணங்கள் மற்றும் சில வேளைகளில் ஆசியின் மூலமும் வெளிப்படலாம். மனிதர் மேற்கொள்ளும் தவ வாழ்வானது அவனுள் அடங்கும் ஆசைகள், வேண்டுதல்கள் அல்லது பேராசைகளை அடக்குவதால் ஏற்படுகிறது. அதன் வாயிலாக சக்தி ஒன்றாய் திரள்கிறது. உன் தவ வாழ்வின் சக்தி எங்கே திரண்டிருக்கிறது என்பதை நிச்சயிக்கும் பொறுப்பு உன்னுடையதாகும் மகளே. உன் தவ வாழ்வின் சக்தி ஒன்றே உன் புதல்வனுக்கு பாதுகாப்பு வளையமாகும்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என் அன்பு மருமகனே.
மாமா, துச்சாதனனை வேரோடு சாய்த்து பாண்டவர்கள் Dhuryodhanan என்பவனை வதைத்து விட்டனர் மாமா. என் உயிரை பறித்து விட்டனர்.
தைரியத்தை இழக்காதே அன்பு மருமகனே, தைரியத்தை இழக்காதே.
மாமா, எவ்வாறு நான் இனி எவ்வாறு நான் என்னுள் நம்பிக்கை கொள்வேன்? துஷ்டர்களான பாண்டவர்கள் சதி மற்றும் சூழ்ச்சியை பிரயோகித்து என்னை தோல்வியின் விளிம்பில் நிற்க வைத்து விட்டனர் மாமா.
என் உடன் பிறந்தவர் அனைவரையும் வதைத்து விட்டனர். யுவராஜனை நிலை குலையச் செய்து விட்டனர் மாமா. அந்த பாண்டவர்கள் என் சகோதரர்கள் அனைவரையும் வதைத்து விட்டனர்.
மித்திரா, ஒரு யுத்தத்தின் போக்கானது என் நேரத்திலும் மாற இயலும். ஆம் மித்திரா, துச்சாதனன் இழப்பை எண்ணி வருத்தம் கொள்ளாதே. நீ பயம் கொள்ள வேண்டிய அவசியமில்லை.
வீரன் ஒருவன் மரணத்தை எண்ணி வருந்த மாட்டான், தோல்விக்காகவே வருந்துவான். இன்று என் ஹிருதயம் பயத்தால் பதை பதைக்கிறது, தோல்வியை எண்ணி துவள்கிறது. நான் ஒருவேளை தோல்வியடைந்து இறந்து போவேனா? அந்த ஆண்டவன் ஒருவேளை அந்த துர்நிலையை நான் பெற வேண்டும் என்று எண்ணுகிறானா?
இல்லை மித்திரா,
ஐந்து பாண்டவர்களில் ஒருவனது உயிராவது அவிந்து போவதைக் கண்ட பிறகே நான் அவனை விட்டு மறைய வேண்டும். அக்காட்சியைக் காண என் ஹிருதயம் துடிக்கின்றது. என் அன்பு கர்ணா, என் வாழ்வனைத்தும் உன் மீது நம்பிக்கை கொண்டேன். அந்த நம்பிக்கை உண்மையென நிரூபித்துக் காட்டு. நீ எவ்வாறாவது ஒரு ஒரே ஒரு பாண்டவனை வதைத்துக் கொண்டு வா. துச்சாதனனின் சிதை இவன் உடலை விட்டு பிரியும் ஆத்மா பாண்டவரில் ஒருவனது தேகம் சுடலையில் எரிவதை காணாவிடில் சாந்தி அடையாது மித்ரா, நிச்சயம் அது சாந்தி அடையாது. அதைவிட உசிதமான காரியம் துச்சாதனனின் உயிரற்ற சடலத்தை காக்கைகளுக்கும் கழுகுகளுக்கும் உணவாக்குவதை இரையாக்கி விடுங்கள்.
அமைதியாயிரு நண்பா. உனக்கு வாக்களிக்கின்றேன். நாளை நான் எப்பாடுபட்டாவது Arjunan ஐ வதைத்தெறிவேன்.
மூடனாவாய் Dhuryodhana, உனது நண்பனும் மூடனாவான். இந்த கர்ணன் நாளை வதைக்கப்படுவான். நாளை மறுநாள் உனது தேகம் வதைக்கப்படும். உன்னுடைய மரணம் துச்சாதனன் இறப்பை விட கொடூரமாக விளங்கும். பயத்தை கொண்டு உன் ஹிருதயத்தை நிரப்பு யுவராஜன் Dhuryodhana. பயம் ஒன்றே இனி உனக்கு கவசமாகும். மரண பயம் கொண்டு மன்றாடு பாண்டவர்களிடத்தில்.
மத்திர அரசே, நாவை அடக்கவில்லை எனில் நானே தம்மை வதைப்பேன்.
அச்செயலை நீ புரிய வேண்டாம். அதற்கு பதிலாக சூழ்ச்சி புரிவதற்கு ஆலோசனை நடத்து. இந்த யுத்தத்தையும் சூழ்ச்சி புரிந்து வெல்லவே நீ திட்டமிட்டாய். திறன் கொண்டு வெல்வதற்கு திட்டமிட்டிருந்தால் இந்த குரூர காட்சிகளை இன்று நீ கண்டிருக்க மாட்டாய். நீதான் திறன் மீது நம்பிக்கை அற்றவனாயிற்றே. Shakuni என்பவனது துணை கொண்டு சூழ்ச்சியை ஆலோசிக்க துவங்கு.
மத்திர அரசே!
அன்பு மருமகனே, வேண்டாம். அரசர் சல்லியன் படைபலம் தந்து நமக்கு உதவி புரிந்தவர். படைபலம் வேண்டுமாயின் ஆத்திரத்தை வெளிப்படுத்தாதே. ஆனால் இன்று இவரது திருநாவிலிருந்து உதிர்த்த வார்த்தைகள் நமக்கு ஒரு நல்ல வழியை நல்கியிருக்கிறது. அரசர் சல்லியனே, ஒரு நல்ல வழியை காட்டியதற்கு மிக்க நன்றி. சூழ்ச்சிக்கான ஒரு வழியை என்று தாங்கள் வெளிப்படுத்தியிருக்கிறீர்கள்.
நாணை நன்றாக முறுக்கிவிடு. நாளைய போரில் உண்மையான திறன் கொண்டு நீ அங்க தேசத்து அரசனோடு போரிட வேண்டும். அகிலமே எதிர்பார்க்கும் நாளைய போரில் வெற்றிக்கு பெருமையும் தோல்விக்கு கௌரவமும் கிட்டப் போகிறது. வெற்றிக்கு பெருமை என்னும் வாழ்வும் தோல்விக்கு மரணம் என்னும் கௌரவமும் கிட்டும்.
ஒரு வீரனாகப்பட்டவனுக்கு தோல்வி என்பதே மரணமாகும் மாதவா. நாளை நிச்சயம் நான் தோற்கப் போவதில்லை.
ஒன்றை மறவாதே பார்த்தா, கங்கை மைந்தர் பீஷ்மர் அஸ்தினாபுரத்தை ரட்சிக்கும் எண்ணம் கொண்டே யுத்த களம் புகுந்தார். அதோடு குரு துரோணர் தன் புத்திரனின் மித்திரனை காப்பதற்கு களம் புகுந்தார். ஆனால் அங்க தேசத்து அரசன் கர்ணன் என்னும் வில்லாளன் வெற்றியின் எண்ணம் கொண்டு களம் புகுந்திருக்கிறான். அவனது இத்தனை கால மனப்போராட்டம் அவன் பாணத்தில் வெளிப்படும். அந்த பாணம் ஒவ்வொன்றும் உன் உயிர் பறிக்க சீறிப்பாயும். கர்ணனை வீழ்த்துவது அவ்வளவு எளிதல்ல பார்த்தா.
அறிவேன் மாதவா. ஆனால் குரு துரோணரின் அன்பு சீடன் அவரின் வித்யையை ஏற்று தமது ஆசியை பெற்று தர்மஸ்தாபிதத்திற்கு களம் இறங்கியிருக்கிறார். நான் கற்ற கலை அனைத்தும் சரமாக நான் விட்டு சீரும். இந்த துவந்தம் கர்ணன் அர்ஜுனனுக்கிடையில் நடப்பதல்ல, இரு துருவங்களுக்கிடையே நடப்பதாகும். தர்ம அதர்மத்திற்கிடையில் நடப்பது. அதனால் மாதவா, இதில் ஏதும் திட்டங்கள் தீட்டப்படக்கூடாது, சூழ்ச்சி புரியக்கூடாது.
சூழ்ச்சி இந்த யுத்தத்தின் நியதியாகிவிட்டது.
வேண்டாம் மாதவா. ஜனனத்தால் அநியாயம் இழைக்கப்பட்டதால் அங்க தேசத்து அரசர் அங்கீகாரம் கிட்டவில்லை என்பார். அதை நானும் அறிய விரும்புகிறேன். அவர் கூறுவது சத்தியமா இல்லை அசத்தியமா என அறிய வேண்டும். இனி வரும் காலமும் ஒன்றை உணர வேண்டும். ஜனனத்தை வைத்து ஒருவன் வஞ்சிக்கப்பட்டால் அது மாபெரும் தவறு என்பதை அகிலம் அறிய வேண்டும். மாதவா, ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஒரு வாக்களியுங்கள். எமது உயிரை காக்க வேண்டும் என தாம் சூழ்ச்சி புரியலாகாது.
என்னை மாயக்கண்ணன் என்றும் வாஞ்சையோடு அழைப்பவர் உண்டு. உனது உயிரை ரட்சிக்க வேண்டுமென்று நான் சூழ்ச்சி ஏதும் புரிய மாட்டேன்.
நாகராஜன் தக்ஷகனே, வெளிப்படு, வெளிப்படு!
அன்பு Dhuryodhana, நாகங்கள் பங்கெடுப்பது யுத்த நியதிக்கு விரோதமானது.
நியதி? அன்பு கர்ணா, யமனை எதிர்கொள்ளும் வேளையில் நீ நியதியைப் பற்றி ஆலோசனை கொள்வாயா? பாண்டவர்கள் நியதிகள் அனைத்தையும் உடைத்தனர். குரு துரோணரை வதைத்தது, கங்கை மைந்தரை தோல்வியுறச் செய்தது, என் சகோதரியின் கணவன் ஜெயத்ரதனை சாய்த்தது. இச்செயல் அனைத்திலும் பாண்டவர்கள் நஞ்சை விதைத்தனர். துச்சாதனன், என் இரு புஜமாக விளங்கிய துச்சாதனன் உடலை கிழித்து அதில் பொங்கி எழுந்த ரத்தத்தை குடித்த அசுரரோடு யுத்தம் புரிகையில் ஏன் நான் நியதி பற்றி ஆலோசிக்க வேண்டும்? பாண்டவர்கள் ராட்சசன் கடோத்கஜனின் சகாயத்தை பெற்றனர். அதுபோலவே நாகராஜன் தக்ஷகன் சகாயத்தை பெறுவோம்.
ஆனால் மித்திரா, கடோத்கஜன் Bheema னின் புதல்வனாவான். இரத்த பந்தத்தால் அவன் யுத்தத்தில் பங்கெடுக்க வந்தான். ஆனால் தக்ஷகன் நம்மோடு சம்பந்தம் கொண்டவன் அல்ல.
அங்கதேசத்து அரசே, நம்முடைய எதிரிக்கு எவன் எதிரியாக விளங்குகிறானோ அவன் நம்முடன் நட்பெனும் சம்பந்தம் கொண்டவன். அவ்வாறு உருவாகும் நட்பானது ஒரு மலையின் பலத்திற்கு ஒப்பானது. அது இரத்த பந்த சம்பந்தத்தை விட அதிக உறுதி கொண்டதாகவும் விளங்குகிறது. நாகராஜன் தக்ஷகனே, வெளிப்படு, வெளிப்படு, உடனே வெளிப்படு.